பெருமென்றே சொல்ல யாரோ உரியவரோ. இனி வரும் காலம் நல்ல இனியவை யாவும் செய்ய யாரோ உரியவரோ. அவரடி தேடி தேடி நாதம் போத சாந்தி சாந்தியடா. இதில் ஒரு வாதமேது வேதமென்றால் மனிதநேயமடா.
சிங்காரம் சீக்கிரமா கொண்டு வா, டைம் ஆகுது பாருங்க, கொஞ்சம் கூப்பிடுங்களேன்.
வாயண்டா சீக்கிரம், இவன் ஒரு மனுஷன.
அப்பா ஆடி அசஞ்சிட்டு வருவான்.
வா வா வா, மெதுவா மெதுவா மெதுவா.
வா வா வா. ஆ பாத்து பாத்து, ஜாக்கிரதை ஜாக்கிரதை.
சுடுது சார், புடிங்க. ஆமா,
அப்பா டேய் மூந்தெல்லாம் பாக்காதடா. இன்னொரு கூட எங்கடா?
அதை எடுத்துட்டு வருது.
அதுவா? யாரா அது?
அதான் மாமி.
ஏய் மாமி போய் அது இதுன்னு பேரு இருக்கோ மாமிக்கு. பாத்து மாமி, ஹெல்ப் பண்றானா பாருங்க.
மோந்து பாக்குறதுங்க சாமி பிரசாதம்.
ஆமா தெரியும். கூப்பிட கூப்பிடுற எல்லாரையும். இந்தாங்கோ வாங்கிக்கூடா கண்ணா.
செல்லம் வாங்கிக்கூடா.
ஆ ஆ Thank you.
பூ குடுக்கறத பாரு.
அங்க பாத்தியா, இந்த புள்ள ஆத்துக்கு திரும்பி வரணுமே அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம் நாம. ஒண்ணுமே ஓட்டாம மாதிரி விட்டேத்தே நிக்கிறான் பாரு. வட்டப்பிடி குசும்பு வருது பாரு.
என்ன வசு, கிளப்புக்கு வராம இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் இங்க இருக்கேன்னு உனக்கு யார்டி சொன்னா?
வீட்டுக்கு போன வாட்ச்மேன் சொன்னா, அதான் உன்னை பாக்கலாம் நீங்க வந்தேன்.
பரிகாரம் பண்ணிட்டு இருக்கோம்.
ரொம்ப நன்னா இருக்குடி. உங்க ஸ்டேட்டஸ் என்ன, டிக்னிட்டி என்ன? ரெண்டு பேரும் ஜோடியா நின்னு கோவில்ல வச்சு ஃபுட் பேக்கெட்ஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்க.
சும்மா இருடா, காதுல விழ போறது.
என்னடி ரொம்ப மும்முரமா பண்ணிட்டு இருக்க?
ஏன் விநியோகம் பண்ணா என்ன தப்பு? அன்னதானம் பண்றோம், நல்ல காரியம் தானே, இதுல என்ன தப்பு இருக்கு?
ஆமா இங்க பாருங்க, அன்னதானம் பண்றச்ச ஈகோ எல்லாம் பாக்கப்படாது, அப்பதான் பாவம் எல்லாம் தீரும்.
அப்ப நீ பண்ணு, இவர் எதுக்கு கூட நிக்க வச்சுட்டு இருக்க? இவர் எவ்வளவு பெரிய விஐபி. இவர் ஆபீஸ்ல ஒர்க் பண்ற பியூனு இந்த கோவிலுக்கு வரான். அவன் இவரை இங்க வச்சு பார்த்தா என்ன நினைச்சுப்பான்? இப்பவே யார் யார் என்னென்ன பேசிக்கிறாளோ.
இதுல பேசுறதுக்கு என்ன இருக்கு? அன்னதானம் பண்றது ஒரு நல்ல காரியம், புண்ணியமான காரியம். இதை சரியா புரிஞ்சுக்கணும். அவ பாடு, எங்களுக்கு என்ன?
இந்தா, நீ ஒண்ணு சாப்பிடுறியா?
ஐயோ சும்மாரு, அது பார் இப்பவே ஒருத்தர் போட்டோ எடுக்கிறா பாரு.
ஐயோ எடுத்தா எடுத்துட்டு போட்டு மேடி. இந்தா.
மைதிலி எதுக்காக சொல்லணும்னு உனக்கு புரியலையேன்னு. கிளப் மெம்பர்ஸ் எல்லாம் நாளைக்கு பாப்பாளாம், பேப்பர்ல நியூஸா வருமா, போட்டோ எல்லாம் போடுவான், பரவாயில்லையாங்கிறான்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், பைத்து பைத்து, நீ எப்படியாவது போய் அவன்கிட்ட இருக்க கேமரா புடிங்க, அதுல இருக்க பிலிம் எடுத்துட்டு வந்துரு. பொடி பொடி பொடி.
ம் ம்
பாருங்க எப்படி போறான்னு, அடிச்சாவது புடிங்கி வந்துருவா பாருங்க.
அப்பா, அம்மா, நமஸ்காரம்.
அசோகரு
என்ன அன்னதானம் பண்ணிட்டு இருக்கேளா? ரொம்ப நல்லது. கிரகத்துக்கும் நல்லது, நாட்டுக்கும் சுபிட்சம். பண்ணுங்கோ. நான் வரேம்மா. வரேன்பா. வரேன் மம்மி.
அசோகர்
ஆ வரேன் சிங்காரம்.
வசு, எல்லாரும் பாக்குற பாரு. கண்ட்ரோல் your control your. அழப்படாது பர்வதம்,
ஆ
அவளை சமாதானப்படுத்து. நான் இதை வந்துட்டேன்.
சரி, அழாத வசு, எல்லாரும் பாக்குறா.
பாக்கட்டும், யாருக்காக நான் இந்த அன்னதானம் எல்லாம் பண்றேன்? இவனுக்காக தானே. என்னவோ யாருக்காகவோ பண்ற மாதிரி நல்லா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போறானே. என் வயிறு பத்தி எரியறது, ஏண்டி இப்படி இருக்கா?
அழப்படாது, என்ன பண்றது, அழாத.
ம் எல்லாரும் பாக்குற. பர்வதம், கார் கழிச்சுன்னு போ.
வா, அழாத.
சிங்காரா வா. ஐயா போ, காரை ரெடி பண்ண போ. சரி, கூடிய விடுறா, கார் ரெடி. சரி சார், போடா.
நமஸ்காரம். நமஸ்காரம். பிரின்சிபலை பார்க்கணும்.
அந்த பக்கம் போங்கோ.
ரொம்ப thanks.
சொல்லுங்க, what can I do for you?
என் பேரு அசோக்.
ம்,
நான் ஏற்கனவே இந்த வேத பாடசாலைக்கு பரிச்சயமானவன் தான்.
ஞாபகம் இருக்கு. சாரியார் கூட ஏற்கனவே உங்களை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கார். அடிக்கடி லைப்ரரி கூட வந்துட்டு இருந்தேன்.
ஆமா சார், எனக்கு ஒரு ஆசை, இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு சமஸ்கிருதம் சொல்லிக் கொடுக்கணும்னு.
ஏற்கனவே ஸ்டாஃப் இங்க இருக்காங்களே.
பிளீஸ் சார், கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்களேன்.
அதுக்கு இல்ல சார், இப்ப இங்க இருக்கிறவாளுக்கே சம்பளம் கொடுக்கறதுக்கே கஷ்டமா இருக்கு. இப்ப உங்களையும் சேர்த்துட்டா அதுக்கும் சேர்த்து சம்பளம் கொடுக்கணும். அதான் யோசிக்கிறேன்.
சார், நான் ஜீவனோபாயத்துக்கு வழி கேட்டு இங்க வரல. ஜீவன்களுக்கு சேவை செய்யறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கேட்டுதான் வந்திருக்கேன்.
சம்பளம் வாங்காம வேலை செய்யறேங்கிறா?
சேவைக்கு சம்பளம் வாங்கப்படாது இல்லையா?
அப்ப எப்படி சார் ஜீவனோபாயம் நடக்கும்?
நான் சாஸ்திரப்படி பிக்ஷை எடுத்துதான் சாப்பிட்டு இருக்கேன். இந்த நிமிஷம் வரைக்கும் பகவான் எனக்கு எந்த குறையும் இல்லாம படி இழந்துட்டு இருக்கா.
உணவு சரி, உடை
உடுத்திக்கிறதுக்கு ரெண்டு வேஷ்டி துண்டு போறாதா? மானத்தை காக்க, உடலை மறைக்க அது போரும் இல்லையா?
சாப்பாடு பிக்ஷையில கிடைக்கிறது போரும் அப்படிங்கிறான். டிரெஸ் ரெண்டு இருக்கு சார் போருங்கிறான். இப்படி எல்லாமே போரும் போரும் ஒருத்த நாள் இருக்க முடியுமா சார்?
அதான் சார் கண்டென்ட்மெண்ட். அது சாதாரணமா ஞானிகளுக்கு வரும். இவருக்கு இப்ப வர ஆரம்பிச்சிருக்கு, வந்துருச்சுன்னு சொல்ல முடியாது. பட்டினத்தார்ல அவர் சொல்லுவார், பட்டினத்தார் வரலாறு பாத்தீங்கன்னா அவர் பாட்டு ஒண்ணு, அவருக்கு எவ்வளவு கண்டென்ட்மெண்ட் இருக்கிறது விஷயம்ன்றது வரும். உடை கோவணம் உண்டு, உறங்க புறம் திண்ணை உண்டு, உணவு இங்கு அடைக்காயிலை உண்டு, அருந்த தண்ணீர் உண்டு, அருந்துணைக்கே விடையேறும் ஈசர் திருநாமம் உண்டு, இந்த வேதினியில் வடகோடு உயர்ந்தென்ன தென்கோடு சாய்ந்தென்ன வான்பெறைக்கே, வீடு நமக்கு திருவாலங்காடு, விமலர் தந்த ஓடு நமக்கு உண்டு வற்றாத பாத்திரம், ஓங்கு செல்வ நாடு நமக்குண்டு கேட்டதெல்லாம் தர, ஈடு நமக்கு சொல்லவே இங்கொருவர் இல்லையே. எனக்கு ஈக்குவல் யாரும் இல்லைன்றார் அவர். இது ஏன் கண்டென்ட்மெண்ட்? நிறைய இருந்து போறலன்னா கஷ்டம்தான், இருக்கிறது போருன்றது திருப்தி. அது ஒரு மிக வசந்த நிலை, அதை நோக்கி போயிட்டு இருக்கான்.
உறைவிடம்?
சாம சாஸ்திரிகளை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவராத்துல தான் தங்கியிருக்கேன்.
உன்னை பார்த்தா நல்லா படிச்ச பையன் மாதிரி தெரியுது. நீ வெளியில போய் எல்லாரையும் போல நல்லா சம்பாதிக்கிறத விட்டுட்டு உனக்கு எதுக்குப்பா இந்த சோசியல் சர்வீஸ் எல்லாம்?
இங்க படிக்க வர்ற வித்தியார்த்திகள்ல பணக்காராத்து பிள்ளைகளும் இருக்கா. அவ்வளவு வசதி வாய்ப்புகள் இருந்தும் அவ ஏன் பார்ட் டைமா வேதம் கத்துக்க வர்றா?
ஆன்மீகம் தானே சம்சார விருஷத்துக்கு ஆணி வேர், லௌகீகம் சல்லி வேர் தானே.
அதனாலதான் அவ பார்ட் டைமா நாடுற ஆன்மீக சௌக்கியத்தை நான் ஃபுல் டைமா நாட ஆசைப்படுறேன். அதுல எனக்கு ஒரு திருப்தி.
சரி, நீ ஃப்ரீயா சர்வீஸ் பண்றேன்னு சொல்றதுனால உன்னை எடுத்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி உன்னோட சர்டிபிகேட் எல்லாம் கொஞ்சம் காட்டு.
மன்னிக்கணும், நான் எந்த வேத பாடசாலையிலயும் வேதம் கத்துக்கல. நீங்க கேக்குற எந்த அத்தாட்சிகளும் என்கிட்ட கிடையாது.
சரிப்பா, உனக்கு வேதத்துல தேர்ச்சி இருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும்?
நான் எந்த ரிட்டன் டெஸ்டும் எழுதல. பட் I know
ஓஹோ, கேள்வி ஞானமா?
ஆரம்பத்துல இருந்தே எல்லாமே ஸ்ருதிகள் தானே.
அதுக்காக படிச்சு பரீட்சை எழுதுற பழக்கம் இல்லாம போயிட்டான்னு இங்க இருக்கவெல்லாம் படிச்சு பாஸ் பண்ணி பரீட்சை எழுதிதான் இங்க வந்திருக்கான்.
அவளுக்கு என் நமஸ்காரங்கள். அவள மாதிரி படிச்சு பரீட்சை எழுதுற பாக்கியத்தை பகவான் நேக்கு கொடுக்கல. இருந்தாலும் அவளுக்கு சமத்தையா என்னாலையும் கிளாஸ் எடுக்க முடியும்னு நான் நம்புறேன்.
கேள்வி ஞானத்திலேயே வேதமெல்லாம் படிச்சிருக்கேங்கிற. சரி, ஒரு டெஸ்ட் பண்ணி பாத்துடுறேன். இப்ப பண்டிட்ட வர சொல்லி உன்னை இன்டர்வியூ பண்ணி பாத்துடுறேன்.
ரொம்ப சந்தோஷம் சார்.
உங்களை சில கேள்விகள் கேட்கட்டுமா?
ம், கேளுங்கோ.
எந்த ரெண்டு சப்தங்கள் இல்லாம ஹோமம் யஜ்ஞம் இவைகளை நடத்த முடியாது. சொல்லுங்க.
ஸ்வாஹா ஸ்வதா.
சமீச்சீன முக்தம்.
தன்யவாதா.
அன்னவன் நாதோ பவதி, இந்த வாக்கியம் கேள்விப்பட்டதுண்டா?
இந்த வாக்கியம் சாந்தோக்கிய உபனிஷத்துல வர்றது.
சரி, அதுக்கு என்ன அர்த்தம்?
அன்னவனாக இரு, அன்னதனாகவும் இரு.
அன்னம்னா என்ன? சாப்பாடு. சாப்பாடு அவ்வளவு முக்கியமா? சாப்பாடு மந்திரமா வேற சொல்றாங்க.
சார் சாப்பாடு வேணாம் இல்ல, உங்களுக்கு அலட்சியம் இல்ல. என்ன இப்ப சாப்பாடு எவனுக்கு வேணும்? பட் அன்னம்ன்றது சாப்பாடுன்றது இல்ல. இந்த உணவுல இருந்து தான் யஜ்ஞமே வருது, யஜ்ஞத்துல இந்த மழை வருது, மழையில இருந்து ஜீவராசிகள் பிழைக்கின்றன, செடி கொடிகள் வளர்கின்றன, இப்படின்னு நிறைய சொல்லியிருக்கு. இதுல ஈஸ்வரனே கூட அவன் பிரம்மத்தை அறியணும்ன்ற முயற்சியில ஒரு சிஷ்யன் இறங்குறப்ப குரு மூலமா ஸ்டெப் பை ஸ்டெப் போறான் அறியறதுக்கு. ஃபர்ஸ்ட் அவன் ஈஸ்வரன் அன்னமயன்றான். உணவு கடவுள் கொடுக்குறான் சார் உங்களுக்கு, அதனாலதான் நீங்க உயிர் வாழறீங்க, இல்லாம இருந்துட முடியுமா? அதனால அது ஈஸ்வரமயமா நினைக்கிறோம், கடவுளை கொடுக்கறதுனால. தைத்திரிய உபனிஷத்து இருக்கு, அதுல அகமன்னம் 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 அகமன்னாதோ அகமன்னாதோ அகமன்னாதா, நானே அன்னம். நானே யாரு? பிரம்மா. பிரம்மம் தானே மனுஷன் சொல்ற ஆத்மா. நானே அன்னம், நானே அன்னம், நானே அன்னம், அன்னத்தை நுகர்பவன் நானே, அன்னத்தை நுகர்பவன் நானே, நான் தான் அன்னத்தை நுகர்பவன் அப்படின்றோம். அந்த அளவுக்கு அது உயர்வா நினைக்கிறோம். அன்னம் ந பரிசிக்ஷீத தத் விரதம், அதை அலட்சியப்படுத்தாத, அது விரதமா வச்சுக்க அன்னத்தை. அன்னம் பகுகுர்வே, முன்னாலே சொல்லியிருக்கேன், தத் விரதம், அன்னம் பகுகுர்வே தத் விரதம். நிறைய ஃபுட்டை க்ரோ பண்ணேன், க்ரோ மோர் ஃபுட் கேம்பெயின் அதுல இருந்து தான் வந்தது இப்படின்னு சொல்லியிருக்கு. அதுவும் தனியா சாப்பிடுறவன் மகா கேவலமானவன், தான் மட்டும் சாப்பிடக்கூடாது. He must share it with it. கேவலாக்கோ பவதி கேவலாதி, தானே சாப்பிடுறவன் ரொம்ப மகா மட்டமான, இப்படி எல்லாம் சொல்லியிருக்கு. இதனுடைய இன்ஃபுளுன்ஸ் மற்ற ரிலிஜன் இல்லாம வந்திருக்கு இந்த பூமியில அட்லீஸ்ட். மணிமேகலை, சிலப்பதிகாரத்தினுடைய தொடர்ச்சி மணிமேகலை அப்படின்னு வச்சுக்கலாம், அதனுடைய சீக்குவல் மாதிரி. சிலப்பதிகாரம் இந்து மத நம்பிக்கைகள் உள்ளவர்கள் எழுதுது. மணிமேகலை அப்படி இல்லை, பௌத்தம் சமணம் இதெல்லாம் நிறைய வந்துட்டு இந்த சமயத்துல. அதுல ஆபுத்திரன் ஒருத்தன், அவனுக்கு ஏன் ஆபுத்திரன் பேர் வந்ததுன்னா, ஒரு ஷாலின்னு ஒருத்தி வடநாட்டுல இருந்து வர தென்னாட்டுக்கு கன்னியாகுமரி போறதுக்கு ஒரு தோட்டத்துல அவளுக்கு பிரசவம் ஆயிடுறது, குழந்தைய அங்கேயே விட்டு போயிடுற.
அந்த குழந்தைய ஒரு பசு காக்கிறது. ஆ ஆனா பசுவினம், ஆவினால் காக்கப்பட்டவன் ஆபுத்திரன். அவன் எடுத்து வளர்க்கிற ஒருத்தர் வைதிக நெறியில. இது சில பேருக்கு எரிச்சல் வருது, அவங்க ஏதோ கலட்டா பண்றாங்க, இவன் தனியா போறான். இவன் பிட்சை எடுத்து சாப்பிடுவான் இந்த ஆபுத்திரன். அந்த மாதிரி பிட்சை எடுத்து சாப்பிடும் போது தான் மட்டும் சாப்பிட மாட்டான். கண் இல்லாதவர்கள், காது கேட்காதவர்கள், கால் நடக்க முடியாது நொண்டி ஆயிட்டவர்கள், யாரும் ஆதரவுக்கே யாரும் இல்லாதவர்கள், நோயுற்றவர்கள், எல்லாரையும் கூப்பிடுவான். கூப்பிட்டு எல்லாருக்கும் கொடுப்பான். காணார் கேளார் காண்முடப்பட்டோர் பேடுனர் இல்லோர் பிடி நடுக்குற்றோர் யாவரும் வருக வென்று செய்துடன் ஊட்டி, அந்த மாதிரி எல்லாரையும் அழைச்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாப்பிடுவான். இது ஒரு சரஸ்வதி தேவி ஆலயத்துல இருந்து பண்றான் அவன், சிந்தா தேவின்னு சொல்றான். அவ வந்து இவனுக்கு ஒரு அட்சய பாத்திரம் கொடுக்குறான். நீ அள்ள அள்ள குறையாது, இவ்வளவு தான தர்மம் பண்ணணும்ன்றவன் இதுல இருந்து எடுத்து கொடு. இது வந்தப்புறம் இவன் எல்லாருக்கும் கொடுக்கிறான், மனுஷங்களுக்கு மட்டும் இல்ல, பறவைகள் விலங்குகள் எல்லாத்துக்கும் கொடுக்கிறான். இதை பார்த்த உடனே இந்திரன் இவனுக்கு ஒரு வரம் கொடுக்கலான்னு போறான். இந்திரன் இவன்கிட்ட என்ன வரம் அவனுக்கு? இவன் வந்து என்ன வரம் கொடுக்க முடியும் உன்னால? சாப்பாடு கொடுக்கலாம், ஏன்னா ஒரு பிளஷர்ஸ் எல்லாம் கொடுக்கலாம், எனக்கு அதெல்லாம் வேண்டாம், எனக்கு இருக்கிறது போறோன்றான். இந்த அட்சய பாத்திரம் ஒண்ணு இருக்கு, இருக்கு இதை வச்சுட்டு எல்லாருக்கும் தானம் பண்றேன், இது போறமேன்றான். இந்திரனுக்கு கோபம் வருது, நம்ம ஒரு வரம் கொடுக்கிறேன்னு சொல்லி நம்ம அலட்சியம் பண்ணோம், இவனுக்கு சரியான பாடம் போட்டணும்னு ஊர்ல பெரிய சுபிட்சத்தை உண்டாக்குறான். அதாவது சாப்பாட்டுக்கு இல்லாத வேலை கிடையாது, எல்லாருக்கும் சாப்பாடு வேணும்ன்ற அளவு கிடைக்கிறது, வேஸ்டா போற அளவுக்கு கிடைக்கிறது, மிருகங்கள் பறவைகள் எல்லாத்துக்கும் கிடைக்கிறது. யாருக்காரும் இந்த அட்சய பாத்திரத்தை வச்சுட்டு கொடுக்கணும்னு பாக்குறோம், யாருக்கும் தேவையில்லை. சாப்பாடு வேணும்ன்றவனுக்கு எப்படி கொண்டு போய் கொடுக்கறது? இவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த அட்சய பாத்திரத்துல தான் மட்டும் சாப்பிடணும்னா அது ரொம்ப கேவலம், தனியா சாப்பிடுறது. அது எப்பேற்பட்ட பாத்திரம், அது கொடுக்கச்சு சரஸ்வதி தேவி சிந்தா தேவி சொல்லியிருந்தா, வாங்குனர் கையகம் வருந்துதல் அல்லாது தான் தொடைவில்லா தகைமையை, அதாவது வாங்குறவனுக்கு தான் கை வலிக்கணுமே ஒழிய இதுல இனிமே கிடையாதுன்றது நோ, அது இல்லை. அப்பேற்பட்ட பாத்திரம் இருக்கு, ஆனா வாங்குறதுக்கு யாரும் இல்லை. இவன் வருதுறப்போ ஒரு கப்பல்ல சில பேர்லாம் வராங்க, ஒரு தீவு இருக்கு, அங்க நிறைய பேருக்கு பசி பட்டினியா இருக்கு, அங்க எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. எடுத்துன்னு போறான். போற வழியில ஒரு தீவுல தங்குறாங்க அந்த கப்பல் பக்கத்துல. இவனை தனியா விட்டு அவங்க கிளம்பிடுறாங்க, பார்க்கல. இவன் அந்த தீவுலயே இருக்கான், வேற யாரும் கிடையாதுங்க, ஜனசந்தடி கிடையாது, எதுவும் கிடையாது. சோ வேற வழி இல்லாம சரி நம்ம இனிமே சாப்பிடக்கூடாது, கையில இருக்கிறதுக்கு எவ்வளவு வேணாலும் சாப்பிடலாம், ஆனா இனிமே கிடையாது அப்படின்னு தீர்மானம் பண்ணி அதை தண்ணியில விடுறான்.
தண்ணியில விட்டுட்டு இவன் உண்ணா நோன்பு இருந்து அப்படியே இதுவாரான். அதுக்கப்புறம் இவனுக்கு பெரிய இது கிடைக்கிறது. அடுத்த ஜென்மத்துல ஒரு பெரிய ராஜா புண்ணியராசன்ற பேரோட இவன் பெரிய அரசாட்சி புரிகிறான். அந்த பாத்திரம் மணிமேகலை கிட்ட போய் அடையிறது. அமுத சுரபின்னு பேரு. அதாவது எது சொல்ல வரேன், இது ரொம்ப இம்பார்ட்டண்டா கன்சிடர் பண்ணப்படுறது இந்த மாதிரி விஷயங்கள். அன்னம், அன்னதானம், மற்றவர்களுக்கு உதவுறதுக்கு இதெல்லாம்.
நெல்லை உடையவனாகவும் இரு, நெல்லை உண்பவனாகவும் இருன்னு உபனிஷத்துகள் நம்மளை ஆசீர்வதிக்குது.
विश्वम् दर्पण दृश्यमान नगरी तुल्यम् निजान्तर्गतम् पश्यन्नात्मनि मायया बहिरिवोद्भूतम् यथा निद्रया यः साक्षात् कुरुते प्रबोधसमये स्वात्मानमेवाव्ययम् तस्मै श्रीगुरुमूर्तये नम इदम् श्रीदक्षिणामूर्तये।
இந்த யௌவனத்துல இவ்வளவு ஞானமா? எந்த பாடசாலையிலும் படிக்கலன்றா? வேத வேதாங்க சாஸ்திர புராணங்களை கரைச்சு குடிச்சவனாட்டம் பேசுறான். மருந்துக்கு கூட ஒரு அக்ஷரம் பெசகாம வேற இருக்கான். அதிசய பிறவிதான்.
ம், அவனை அசிஸ்டன்ட் டியூட்டரா அப்பாயின்மெண்ட் பண்ண போறேன்.
நம்ம பாடசாலை செஞ்ச பாக்கியம்,
சம்பளம் வேண்டாங்கிறான்.
நம்ம மேனேஜ்மெண்ட் செஞ்ச புண்ணியம்.
ஓ,
ம்.
அடே அப்பா வசு, வீடு ரொம்ப பிரமாதம். யார் கண்ணாவது பற்ற போறது. எங்க இருந்தாலும் ஒரு சோளக்கல பொம்மை ஒண்ணு வாங்கி வையேன்.
அதான் நீ இருக்கியே.
ஏய்
இல்ல கார்ல வரும்போது எங்கேயாவது பார்த்தேன்னா கொண்டு வந்து மாட்டிடு. கிரகப்பிரவேசத்துக்கு கிஃப்ட் கொடுத்த மாதிரி ஆயிடும்.
ஆமா, அது என்ன கென்னல்? ஏதாவது நாய் வளர்க்கறியா?
ஆமாமா, எங்க ஆத்துக்காரர் தான் வீடு பெருசா இருக்கேன்னு ஒரு கிணல ரெடி பண்ணார். அதுல நாயை கொண்டு வந்து வச்சுட்டார்.
ஓ நல்லதுதான். அப்புறம் நம்ம கிளப்ல நீயும் உங்க ஆத்துக்காரரும் பண்ண அன்னதானம் பத்தி தான் ஒரே பேச்சு.
அது எப்படி எல்லாருக்காதுக்கும் எட்டித்து? யாராவது பிராட்காஸ்ட் பண்ணாளா?
ஏய், நீ என்ன சந்தேகப்படுறேன்னு நினைக்கிற?
இல்ல இல்ல, இருந்தாலும் நீ பவர்ஃபுல் டிரான்ஸ்மிட்டர் தான்.
ஆ அது சரி, நான் சும்மா இருந்தா கூட கிளப் மெம்பர்ஸ் எல்லாம் என் மேல விழுந்து கேக்குறாளே, நான் என்ன பண்றது?
உம் காஸ்பல் ஆஃப் ராமகிருஷ்ணா மாதிரி காசிப் ஆஃப் விமன், கரெக்ட் தானே?
இத பாரு, அடுத்த சண்டே நீ கிளப்புக்கு வரச்சே உன்னையே எல்லாரும் நேரடியா கேப்பா பாரு.
ஓ, இதுக்காகத்தான் மைதிலி நான் இது எல்லாத்தையுமே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டே இருக்கேன். நீ என்னடானா அதை புரிஞ்சுக்காம என்ன இழுத்து விடுறேங்கிற. வா வா, ஆத்துக்குள்ள போலாம் வா.
கடவுளே, இந்த வீட்டுல இருக்கிறவங்க எப்பவும் மனநிறைவோடையும் சந்தோஷத்தோடையும் இருக்கணும்.
மைதிலி, உனக்கு என்னாச்சு இப்படி ப்ரே பண்ணிட்டு இருக்க?
இல்ல, நான் கான்வென்ட்ல படிக்கிறச்சே இந்த பிரேயர் எனக்கு சொல்லி கொடுத்தாளா, நான் யார் வீட்டுக்கு எப்ப முதல் தடவையா போனாலும் இந்த பிரேயரை சொல்லிட்டு தான் என்ட்ராதே வழக்கம்.
நல்ல பழக்கம் தான். வா.
அப்புறம் வசு, அன்னதானம் பண்றதாலையும் அங்க பிரச்சனை பண்றதாலையும் உன் பிரச்சனை தீராது இல்லையா?
ம், வேற என்ன பண்ணணுங்கிற?
இல்ல, உன் ரிசோர்சிங் கெப்பாசிட்டிய கொஞ்சம் யூஸ் பண்ணு.
பாத்து பாத்து இறங்கு.
பகுத்தறிவு சாதிக்க முடியாதத பரிகாரம் சாதிக்க முடியும்னு நினைக்கிற.
என் பகுத்தறிவு கெட்டினது எல்லாத்தையும் நான் செஞ்சு முடிச்சிட்டேன்டி.
ம், இப்ப நான் சொல்றத நீ தைரியமா பண்ணு.
ம்,
அப்புறம் உன் பையன் அசோக் உன் வீடு தேடி வரானா இல்லையான்னு சொல்லு.
ஏய் சொல்லுடி, நான் என்ன பண்ணணும்னு சொல்லு. சொல்லு.
இரு, கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
ஒண்ணு வேண்டாம், நானே உனக்கு மாமியை கொண்டு சொல்றேன். மாமி கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்களே, சீக்கிரமா வாங்கோ. சொல்லுடி.
இரு, தண்ணி வரட்டும் சொல்றேன்.
நாளை வருவது.
உனக்கு அந்த ஃப்ராக்கோட பிரைஸ் தான் தெரியறது, எனக்கு அதோட வேல்யூ தெரியறது.
குழந்தையால என்ன பார்க்க முடியாது, நான் தான் குழந்தைய பார்க்க முடியுங்கிறியா?
குடும்பத்திலயும் சீனியர் ஜூனியர்ங்கிற சிஸ்டத்தை அந்த காலத்திலேயே பெரியவா ஏற்படுத்திட்டா.
ஏன்டா கெட்டு போனேன்னு கேட்பாங்க, ஏன்டா திருந்தினேன்னு கேக்குற முத ஆள் நீதான்.
பழுக்கவற்றை ஒரு
பெருமென்றே சொல்ல பெருமென்றே சொல்ல யாரோ பெருமென்றே சொல்ல யாரோ உரிய.